ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு இப்போ நிறைய கைரேகையை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு கையை பார்த்த உடனே எப்படி பலன் கண்டுபிடிக்கிறது, ஒரு சில ஒரு ஒரு கை மாதிரி இன்னொரு கை இருக்கிறதுல நிறைய காணொலியில் சொல்லியிருக்கோம். முதல்ல கை பார்த்தோன்னே எந்த விதமான கை, அதாவது நல்ல செகப்பாக ரோசாப்பு மாதிரி அழகாக இருக்கா, இல்லை லைட்டாக ஒரு கருமை கலரில் இருக்கா, இல்லை ஃபுல்லாக கருமை கலரில் இருக்கா, ஒரு மாதிரி ரப்பர் பந்து மாதிரி இருக்கா அப்படின்னு கை அமைப்பை முதல்ல பார்க்கணும். ஒரு சில பேருக்கு நல்லா சுத்தமாக கை நல்ல ரோசாப்பு மாதிரி அழகாக அப்படி தொட்ட உடனே ரத்தம் வர மாதிரி இருக்குது இருந்ததுன்னா முதல் தரமான கை, நல்ல சம்பாத்தியம் உள்ள கை, அதாவது உழைக்காமல், ரொம்ப உழைக்காமல் ஈஸியாக பணம் சம்பாரிச்சிருவாங்க. அவங்க பணம் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி லைட்டாக கருப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, லைட்டாக அந்த கை வந்து லைட்டாக கருப்பாக இருக்கும். எவ்வளோ தேய்ச்சி கழுவுனாலும் அந்த கருப்பு போகவே போகாது, லைட்டாக கருப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க உழைச்சி சம்பாரித்து செலவு பண்ணிக்குவாங்க. சேமித்து வைப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உழைச்சி சம்பாரித்து சேமித்து வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். உழைச்சி சம்பாரித்து செலவு பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்களாம். இதில் ரொம்ப கருப்பாக கண்ணங்கரைன்னு கறி அரைச்சி பூசின மாதிரி இருக்கும். இதில் ரேகைகள், அதிர்ஷ்ட ரேகை எது இருந்தாலும் வேலை செய்யாது. அன்னைக்கு வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, செலவு பண்ணிடுவாங்க, திரும்ப கடன் வரும், திரும்ப சம்பாதி சம்பாதிப்பாங்க, செலவு பண்ணுவாங்க, திரும்ப கடன் இருக்கும். கடன் வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். உத உங்கள் கையை பார்த்து செக் பண்ணுங்க. இது பொதுவான பலன் தான். நம்ம கைரேகையில் நிறைய விஷயம் பார்த்துட்டோம். இப்போ பொதுவாக ஒரு கையை பார்த்த உடனே எப்படி நம்ம முதல்ல கை எந்த விதமான கை, எப்படி சுத்தமாக அழகாக நல்லா பார்க்கும்போதே ஒரு சில பேர் பல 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 பலன்னு இருக்கும். அவங்க வந்து வெள்ளையும் சொல்லையுமா நல்லா நல்லா ஜாலியாக சந்தோஷம், பணம் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு நல்ல கை. அதே மாதிரி சூரிய ரேகை இருக்கணும், விதி ரேகையும் இருக்கணும். ரேகைகள் பங்கப்படாமல் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். போர்டுக்கு வந்தால் தான் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். இப்போ இது வந்து இந்த இருதய ரேகை, இந்த இருதய ரேகை இப்படி இருக்குது சார், மிகச்சிறந்த அமைப்பு சார். இது வந்து ஆயில் ரேகை. இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கணும், சுக்கிரமேடு நல்லா இருக்கணும். மோஸ்ட்லி எவ்வளோ சுக்கிரன் கெட்டு போய் இருந்தாலும் கூட இனப்பெருக்கத்தை அவருடைய வேலையை அவர் செஞ்சிருவார் சார். இப்போ இது புத்தி ரேகை சார். இந்த மூன்று ரேகையும் நல்லா இருக்கணும் சார்.
சூரிய ரேகை, விதி ரேகை, இந்த மாதிரி ரேகை அமைப்பு ஒரு மோஸ்ட்லி இருந்து ஒரு ரெண்டு மூணு மேடு நல்லா இருந்தாவே அவங்க வாழ்க்கையில் நல்லா இருந்துருவாங்க சார். ஒன்று, எப்போ நல்லா இருப்பாங்க? கை வந்து சுத்தமாக அழகாக ரோசாப்பு மாதிரி நல்லா செக்கப்பாக, ரொம்பவும் ஓவர் செகப்பாக இருந்தால் அப்படியே ரத்த கலர்லேயே இருக்கும். அவர்களுக்கு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் கையில் நோட் பண்ணிங்க, நல்ல சுத்தமாக செகப்பாக இருக்கும், செக செக செகன்னு இருக்கும் எப்பயுமே. அவர்களுக்கு உணர்ச்சி அதிகமாக இருக்கும். தொட்ட உடனே ரத்தம் கட்டுற மாதிரி, நம்ம கையில் அப்படி தொட்டோம்னா ரத்தம் வர மாதிரி இருக்கும், ரத்தம் கட்டும். அந்த மாதிரி இருக்கிறது சூப்பரான கை, முதல் தரமான கை. சூப்பராக கைரேகை அமைப்பு இருந்து இந்த மாதிரி இறுதி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், புத்தி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல், விதி ரேகை சூரிய ரேகை இருந்துச்சுன்னா அந்த சூரிய ரேகை ஆரம்பிக்கும் காலத்தில் அவர்கள் நல்ல பண வசதியோடு சந்தோஷமாக குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னைக்கு இன்னைய கால சூழ்நிலையில் பொருளாதாரம் தான் மெயின். அதாவது மனைவி கையில் நல்ல அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா கணவனுக்கும் வேலை செய்யும், கணவனுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா மனைவிக்கும் வேலை செய்யும். மனைவி வீட்டிலே இருப்பாங்க, அவங்க கையை பார்த்தா நல்லா சூப்பராக இருக்கும். கணவன் வேலைக்கு போவார், அவர் கை சுமாராக இருந்தால் கூட அந்த மனைவியோட அதிர்ஷ்டம் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு. ஒரு குடும்பத்தில் இப்போ நம்ம பையன் ஜாதகம் ஒர்க் ஆகுதுன்றோம், அந்த பையன் ஜாதகம் ஒர்க் ஆகும்போது அப்பாவுக்கும் அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம கையில் ஒரு தாயினுடைய கையில் நல்ல ரேகைகள் இருந்து அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ராஜயோகமாக இருப்பார்கள் கைரேகை சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி கணவருக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்தையுமே செக் பண்ணணும். குடும்பத்தில் ஒருத்தரை பார்த்தோன்னே இவர் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்ல முடியாது. இப்போ சந்திரமேட்டிலேருந்து விதி ரேகை ஆரம்பிக்குதுன்னா கால சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு வேலையை செய்யறோம், காலையில் எழுந்திரிச்சோன்னே சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம், திரும்ப வர்றோம். அவங்க அங்கே உள்ள வேலையை அவங்களுக்கு செய்யறதுக்கே முடியாது. அந்த கட்டுப்படுத்தப்படுவார்கள். அந்த சந்திரன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவார். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு ரேகை, இப்போ இது ஆயில் ரேகை சார். ஆயில் ரேகையிலிருந்து ரெண்டு கையிலையும் பார்க்கணும். நம்ம என்ன சொல்கிறேன், நான் எல்லாமே இப்போ வலது கையை பார்க்கணும், இடது கையை பார்க்கணும். பெண்களுக்கு இடது கையை பார்க்கணும், ஆண்களுக்கு வலது கையை பார்க்கணும். அப்படி கிடையாது. நமக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கையுமே நம்ம கை தான். நம்ம கையில் நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய எண்ணங்கள் நம்ம பதிவாகியிருக்கு அப்படின்றோம். நம்ம ரெண்டு கையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். ரெண்டு கையில் இருந்தும் இங்கே இருந்து, அதாவது இந்த ஆயில் ரேகையிலேருந்து சூரிய மேட்டுக்கு ரெண்டு கையிலுமே இந்த மாதிரி போகுது சார் ரேகை. அப்போ கலைத்துறையில் ஈடுபட்டு எந்த வயசுன்னு பார்க்கணும். இந்த வய எந்த வயசுலேருந்து இந்த ரேகை ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். அந்த வயதில் கலைத்துறை மூலமாக புகழ், பேர், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இப்போ சூரிய ரேகை நேராக இங்கிருந்து கிளம்பி நேராக புதன் மேட்டுக்கு போகுது சார். இல்லை புத்தி ரேகையிலேருந்து ஆரம்பிக்குது சார். புத்தி ரேகையிலேருந்து நேராக புதனுக்கு போகுது. புதன் மேடு நல்லா இருக்கு. அப்போ புத்தியை கொண்டு வியாபாரத்துறையில் மிகப்பெரிய லெவலில் நல்ல வியாபாரத்தில் வெற்றி பெறுவது. புத்தி ரேகையிலேருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. புதன் மேடு நல்லா இருக்கு. நான் பேசிக்காக நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. மேடுகள் குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மேடாகுது. செவ்வாய், சுக்கிரன், குரு இந்த ரெண்டு மூணு மேடாவது நல்லா இருக்கும். எல்லா மேடும் நல்லா இருந்ததுன்னா பலன் அதிகமாக இருக்கும். ஒன்று, அந்த மேடு மட்டுமே அதிகமாக இருந்தால் பலனை கொடுக்காது, ரேகையும் வேலை செய்யணும். இப்போ இறுதி ரேகையில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இருதயம் சுத்தமாக இருக்கு, நல்ல மனிதர், பாசமான மனிதர். புத்தி ரேகை நல்லா இருந்து புத்தி ரேகையில் எந்த கெடுதலும் இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல புத்தி வேலை செய்து புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி ஆயில் ரேகையில எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா ஆயில் பலம் அதிகமாக இருக்கும். மொத்தமாக நல்ல திக்காக இருந்ததுன்னா அவர்கள் ஆயில் பலம், நல்ல உடல் பலம் உடையவர்கள், சக்தி உடையவர்கள்னு சொல்லலாம், திறமை உடையவர்கள்னு சொல்லலாம். லைட்டாக இருந்ததுன்னா அவர்களுக்கு மூளை பலம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பாருங்க, இப்படி இப்படி லைட்டாக இப்படி இப்படி இருக்கும். இந்த மாதிரி ரேகை நிறைய விஷயம் இருக்கும். அதே மாதிரி இப்படி இருக்கும். இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும்போது அவர்களுக்கு மன சஞ்சலங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரேகைக்கு பதிலாக ரெண்டு ரேகை லைட்டாக இருக்கும். கை வந்து லைட்டாக கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று குறுக்கிடும் போது அந்த யோகம் வேலை செய்ய மறுக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வேலைக்கு போனோம்னா இன்னைக்கு குடும்பம் ஓடிடும். பொதுவாக ஜோதிடம் என்பது என்னன்னா புதுசாக எதுவும் இது பண்ணுறதில்ல, ஒரு வழிகாட்டுதல் தான். இந்த மாதிரி அதிர்ஷ்ட குறி ஏதாவது இருந்ததுன்னா, உங்கள் கையில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்குது சார், இருந்ததுன்னா அது எப்போ வேலை செய்யும்னா, ஒன்று சூரிய ரேகை வரும்போது எந்த வயதுலேருந்து சூரிய ரேகை வருதோ அந்த வயதில் வேலை செய்யும். இல்லைன்னா ஆயில் ரேகையில் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் இருந்தால் மட்டும்தான் அது வேலை செய்யும். நீங்கள் கை நல்லா சுத்தமாக இருக்குது சார், எனக்கு வந்து எல்லா அதாவது தாமரை இருக்குது, தாமரை மொட்டு இருக்குது, வில் வேல் வால் திரிசூலம் ஏதாவது ஒரு குறி இருக்குன்னு சார் இருக்குது சார், இருந்ததுனாலும் இந்த சூரிய ரேகையும் இந்த சூரிய ரேகை அல்லது இந்த விதி ரே இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் இந்த மாதிரி ரேகைகள் வரும்போது தான் அதிர்ஷ்டம் அதிகமாக வேலை செய்யும். மிச்சப்படி நார்மலாக வேலை செய்யும். பொதுவாகவே அதாவது இந்த ஒரு ரெண்டு மூணு மேடு நல்லா இருந்து புத்தி ரேகை நல்லா இருந்து ஆயில் இருதய ரேகை நல்லா இருந்து விதி சூரிய ரேகை இருந்துட்டாவே அவங்க கொடுத்து வச்சவங்க அதிர்ஷ்டமானவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இங்க ஒரு ஸ்டார் இருக்கு சார், அதாவது சுக்கரமேட்டில் ஒரு ஸ்டார் இருக்கு. இந்த ஸ்டார்ல இருந்து ஒரு ரேகை நேரா சூரிய மேட்டுக்கு போகுது.
சூரிய மேட்டுக்கு போய் சூரிய ரேகையும் இருக்குது, இந்த மேடுகள்லாம் நல்லா இருந்ததுன்னா இவர்களுக்கு உயில் மூலமாக முன்னோர்கள் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக இவங்களுக்கு முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து உயில் மூலமாக அவங்க எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க, அந்த சொத்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த புத்தி ரேகையில இரண்டு புத்தி ரேகை வரும். ஒரு சில பேருக்கு இரண்டு புத்தி ரேகை வரும். இவர்களுக்கும் முன்னோர்கள் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறவங்க நமக்கு பொருளாதாரம் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோமா வர மாட்டோமாங்கிற சந்தேகம் வந்துடுது. நம்ம நம்ம கர்ம பலன், நம்மளுடைய செயல்கள் நம்ம கரெக்டாக இருக்கா இருந்ததுன்னா ஒரு சில பேருக்கு செயல்கள் கரெக்டாக இருக்கும், பணம் வராது. காரணம் நம்ம கர்மா, நம்மளுடைய முன்னாடி செஞ்ச செயல்கள், இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க செயல்கள். அதாவது இப்போ நம்ம செயல்கள் நல்லா இருந்தால் முடிஞ்ச அளவு முப்பது, இப்போ நடக்கிற செயல்கள் சொல்கிறேன், இப்போ நடந்துக்கிட்டு இருக்க செயல்கள் முப்பது பர்சன்ட் நம்மளே மாற்ற முடியும். நம்மளுடைய எண்ணங்கள் தான் இதில் கையில் ரேகையாக ஓடுதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி இதில் ரெண்டு ரேகை புத்தி ரேகை இருந்ததுன்னா அவர்களுக்கு முன்னோர்கள் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, இந்த இடத்துல கட்டம், சதுரம், முக்கோணம் இந்த மாதிரி இந்த ஆயில் ரேகையில கீழே இருந்ததுன்னா முன்னோர்கள் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ இங்கே ஒரு சதுரம் இருக்குது சார், சதுரம் இருக்குது, இப்படி கண்ட இடத்துல சதுரம் இருக்குது, முக்கோணம் இருக்குன்னா அவர்களுக்கு உழைச்சி சம்பாரித்து நல்ல நிலபலம் வாங்குவாங்க. எப்போ வாங்குவாங்க? சூரிய ரேகை வரும்போது ஆயில் ரேகையில் மேலெழும்ப கிளை வரும்போது தான் அந்த சொத்து பத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிடைக்கும். மனை யோகம், அதாவது வீடு, மனை, சொத்து, சுகம் இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய ரெண்டு பக்கமும் இப்படி மேல் எழும்பக்கூடிய கிளைகள் இருக்கிறது மிக சிறந்த அமைப்பு. அவர்கள் வாழ்வில் நல்ல சந்தோஷம். எந்த இடம் எந்த வயசுல கிளை வருதுன்னு பார்க்கணும். கிளை வரும்போது அவர்கள் அந்த வயதுல சுப செலவுகள், அதாவது நிறைய வருமானம் வரும், நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம கையில வந்து சூரிய ரேகை வருது சார். சூரிய ரேகை நேராக வராமல் இப்போ இங்கேருந்து ஆரம்பிக்குது. சூரிய ரேகை இங்கே போகணும். இதான் அந்த மோதிர விரலுக்கு போகிறதான் சூரிய ரேகை. இந்த ரேகை என்ன செய்யும்? ஒன்று இப்படி போய் இந்த பக்கம் விழுந்துரும், இல்லைன்னா இந்த பக்கம் போய் இந்த பக்கம் விழுந்துரும். இந்த மாதிரி வரும்போது இந்த சூரிய ரேகை ஒன்று ஏதாவது ஒரு பக்கம் தான் போய் விழுகும், இல்லை ரெண்டு பக்கமும் விழுந்தாலும் சரி. இது கடல், இது சனி கடல், இது சூரிய கடல்னு சொல்கிறோம். இந்த பக்கம் இருக்கிறது புதன் கடல். இந்த மாதிரி கடலில் போய் இந்த இந்த பக்கம் ரெண்டு எடை ரெண்டு விரலுக்கு இடையில போய் விழுந்துருச்சுன்னா அவர்களுக்கு இந்த மாதிரி ரேகைகள் மேல் எழும்பும் போது நிறைய செலவுகள் ஏற்படும். இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும்போது நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி சுப விரய செலவுகள் ஏற்படும். பணத்தை சேமிக்க முடியாதபடி விரய செலவுகள், சுப விரய செலவுகள் ஏற்படும். இந்த சூரிய ரேகை இப்படி போயிடுச்சுன்னா நிறைய பொருள் வாங்குவாங்க. பொருள் மேலே அவங்களுக்கு ஆசை அதிகமாயிரும். நிலத்தை நிறைய வாங்கி குவிப்பாங்க. அதே மாதிரி நகையை நிறைய வாங்குவாங்க. இந்த மாதிரி சுப செலவுகள் ஏற்படும். இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் இருந்து இந்த சூரிய ரேகை இந்த மாதிரி போயிடுச்சுன்னா அந்த மாதிரி பொருளாதாரத்தை, அதாவது சுப விரயம் பண்ணி பொருள் சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே மாதிரி நம்ம கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு மேடு நல்லா இருக்குதுன்னா, இப்போ ஒருத்தங்க கேட்குறாங்க, சார் எனக்கு சுக்கிர மேடு அதிகமாக இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்? அந்த சுக்கிரனுடைய வேலை பலம் அதிகமாக இருக்கும். சுக்கிரனுடைய பலம் என்ன? சுக்கிரனுடைய வேலை என்ன? நல்ல சந்தோஷமாக இருப்பது, மனைவி மக்களோடு சந்தோஷமாக இன்பம் காணுவது மட்டுமே சுக்கிரனுடைய வேலை. அதே மாதிரி குரு மேடு நல்லா இருக்கு சார்னா அதிகாரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சனி மேடு நல்லா இருந்ததுன்னா அவங்க வேலை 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 வேலைன்னு தான் இருப்பாங்க. வேலையில தான் முக்கியத்துவம், மிச்சத்தெல்லாம் ரெண்டாவது பட்சம். அந்த மாதிரி நம்ம சூரிய மேடு இருந்ததுன்னா அரசாங்கம், அதாவது அரசாங்க துறையில அவங்க நல்ல ஒரு சூரிய ரேகை இருந்து சூரிய மேடு நல்லா இருந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல நல்ல வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேடு உச்சமா இருக்குதுன்னா, அதாவது நல்ல வழியோ தீய வழியோ பொருள் சம்பாரிச்சு நல்லபடியா இருக்கணும் சார். அதே அந்த ஒரு இது கான்செப்ட் தான் புதனுடைய வேலை. நல்லா பொருள் சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், வியாபாரத்துறையில எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும். செவ்வாய் மேடு நல்லா இருக்குதுன்னா அவங்க வந்து சேவைத்துறை, சேவை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இப்ப நம்ம செவ்வாய் மேட்டில் இதுல இருந்து இப்போ பாருங்க, இதுல இருந்து இதுல இருந்து இது வரைக்கும் செவ்வாய் மேடு. இந்த இடத்துல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். திடீர்னு வருது கருப்பு புள்ளி. இந்த கருப்பு புள்ளி இந்த செவ்வாய் மேட்டில் வந்ததுன்னா ஒன்று சண்டை மூலமாக காயம் வரும், இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல வந்து ஒரு ஆப்ரேஷன், அந்த கருப்பு புள்ளி மறையும் போது ஆப்ரேஷன் பண்ணி உடம்பு நல்லாயிரும். ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா ஆயில் பலமா இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல மேல் செவ்வாய் மேட்டில் ஒரு கரும் புள்ளி ஏற்படும் போது உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு போகும்போது சண்டையில் அடிபட்டு காயம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை சார் எனக்கு காயமே ஏற்படலைன்னா இந்த புள்ளி வரும்போது உங்களுக்கு உடலில் ஏதாவது ஆப்ரேஷன் கத்தி போட்டு ரத்தம் ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை நீங்க பார்த்துக்கணும். இதே மாதிரி இங்கு ஒரு புள்ளி இருக்கு சார். அதாவது சந்திரமேட்டில் ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். இந்த கருப்பு புள்ளி வந்து நான் தண்ணியினால ஆபத்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைன்னா ஹிஸ்டீரியா மாதிரி மூச்சு திணறல் அந்த மாதிரி வந்து உயிர் போகக்கூடிய நிலைமை கூட வந்து திரும்பலாம். ஏன்னா ஆயில் நல்லா இல்லை, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும், மூச்சு பிரச்சனை வந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் சரியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சுக்கிரமேட்டில் கருப்பு புள்ளி இருக்குதுன்னா, கருப்பு புள்ளி சூடு இருக்குன்னா அவர்களுக்கு உடலுறவு சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உடலுறவுல என்னென்ன வியாதி வருமோ அதில் ஒரு வியாதி வருவது. கருப்பு புள்ளி எங்கே கண்டாலும் அது மறையிற வரைக்கும் கஷ்டம் சார். இந்த மாதிரி நம்ம பொது பலனை நம்ம கையில் எடுக்கணும். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இது நான் வந்து சொல்றது ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம வாழ்க்கையை சொல்ல முடியாது.
நம்மை நம்மளுடைய வாழ்க்கை என்பது பிறந்ததிலிருந்து இறப்பு வரை முடிவு செய்யப்பட்டவை. எழுபது பர்சன்ட் முடிவு செஞ்சாச்சு. முடிவு செஞ்சு தான் பிறக்கும் போதே இந்த நேரத்தில் பிறந்தா நீ இப்படி தான் இருப்பேங்கிறது அது பிரபஞ்ச சக்தி முடிவு செஞ்சிருச்சு. ஆனால் முப்பது பர்சன்ட் நம்ம கையில் இருக்குது, நமக்கு தெரியுது. இப்போ ஒரு சில நேரம் நம்ம கிளம்பி போய்கிட்டே இருப்போம். பிரபஞ்சம் வந்து என்ன செய்ய போகுதுங்கிறத நம்ம நோட் பண்ணணும்னா தெரியும். ஒரு சில பேருக்கு பூனை குறுக்க வர்றது, பல்லி வர்றது, வேற யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், அது நடக்கும்னு சொல்லுவாங்க, நடக்காதுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நடந்துடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரபஞ்சம் நம்மளே வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்குது. பிரபஞ்ச அதிர்வுகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நம்ம நோட் பண்ணாதான் தெரியும். ஒரு சில பேர் அவங்க வேலை பிஸியில் எதையுமே நோட் பண்ண மாட்டாங்க. அதாவது அந்த ஆன்மீக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு, ஜோதிடர்களுக்கு இதெல்லாம் நான் இங்கே நோட் பண்ணுவாங்க. நோட் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியும் இது நடக்க போகுது, இது நடக்காது அப்படிங்கிறத. வர நேரத்தை வச்சு, அந்த நேரத்தில் என்ன ஓரம் இருக்குதுன்னு வச்சு அதை வச்சே அவங்க சொல்லிடுவாங்க ஜோதிடமே. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நீங்கள் நோட் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம கையில், நம்ம ரெண்டு கையிலையும் நம்ம உடலில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு நம்ம கண்டுபிடிக்கலாம். எல்லாம் தெரியணும் அப்படின்னா அதுக்கு நிறைய அனுபவங்கள் வேணும், ஒரு ஆராய்ச்சி தத்துவம் வேணும். அதுக்கு இப்போ நம்ம புத்தி ரேகையிலிருந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஜோதிடராக வரணும் சார். இப்போ ஆரோக்கிய ரேகை, புத்தி ரேகை ரெண்டு கையிலையும் வெட்டணும் சார். இப்படி ஆரோக்கிய ரேகை வருது, அதாவது இப்போ இந்த ஆயுள் ரேகை இது பண்ணால் இது ரெண்டு கையும் புத்தி ரேகையை வெட்டுது. ஆரோக்கிய ரேகை வெட்டும்போது அவங்க ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய ஒரு ஜோதிடம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஜோதிடம் தெரியுது அப்படின்னா புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை ரெண்டு கையிலையும் வெட்டும். இந்த மாதிரி வெட்டும் போது ஒரு முக்கோணம் உருவாகும். இந்த முக்கோணம் வரும்போது அவர்கள் ஆராய்ச்சி தத்துவம், அவங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்கும், அவங்க ஜோதிடத்தை கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கும், அதில் ஆராய்ச்சி பண்ணி நல்ல நிலைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம கைகள். இது வந்து பத்து நிமிஷத்தில் நம்ம சொல்லக்கூடிய கதையே கிடையாது. இந்த கதை தொடரும், நம்ம கை ரேகை தொடரும். இப்போ நான் ஒரு ஓரளவு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு கையை பார்த்தோன்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறேன். உங்கள் கையை பாருங்கள், கையை நல்லா இருக்குதா, அதனுடைய பலாபலன் என்ன, ஒரு நல்ல அதிர்ஷ்ட குறி இருக்கான்னு பாருங்கள், சூரிய ரேகை இருக்கான்னு பாருங்கள், ஆயில் ரேகையில் மே ஆயில் ரேகையில் மேல் எழும்பக்கூடிய கிளைகள் இருக்கான்னு பாருங்கள். இந்த வயசில் தான் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். இல்லை அந்த இது எதுவுமே இல்லை, சூரிய ரேகை இல்லை, அதிர்ஷ்ட கிளை ஆரம்பிக்கல, நார்மலாக நீங்கள் சம்பாரித்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இவ்வளோதான் வாழ்க்கை சார். இதாவது இப்போ நீங்கள் நட நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்கீங்களா, இதுதான் வாழ்க்கை. புதுசாக எதுவுமே ஆரம்பிக்க போகிறது கிடையாது. புதுசாக ஆரம்பிக்கிறதுனா அதிர்ஷ்டம் வருமா, படிப்பு வருமா, திருமணம் எப்போ நடக்கும், இதை நம்ம பார்க்கலாம். அதாவது நார்மலாக ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கை தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். இதில் புதுசாக நம்ம கல்யாணம் பண்ணால் எப்போ கல்யாணம் பண்ணலாம் பார்க்கலாம். ஒன்று தொழில் வந்து அமையுமா, இல்லை வேலை கிடைக்குமா, அதை பார்க்கலாம். அதே மாதிரி எப்போ நான் நல்ல நிலைமை, இப்போ கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், எப்போ செட்டில் ஆகணும் ஆக மாட்டேனா அதை பார்த்துட்டு நம்ம கையை பார்த்தோம்னு சொல்லிடலாம். செட்டில் ஆக முடியுமா, இல்லை இப்படியே தான் நான் இருப்பேனா அப்படிங்கிறத வச்சு நம்ம கையை பார்த்தோம்னு சொல்லிடலாம். அவங்களுடைய கடந்த, அதாவது கடந்த காலத்தில் எப்படி எப்படி இருந்தாங்க, இல்லறத்தில் எப்படி இருந்தாங்க, எத்தனை இல்லறம் இருக்குது, எத்தனை துணை வாழ்க்கை துணை இருக்குது, எத்தனை குழந்தைங்க இருக்குது, இதை பார்க்கலாம். நம்ம கையில் நமக்கு மட்டுமே நம்ம சொல்ல முடியும். நம்மளுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா அது ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் பார்த்துட்டு அந்த ஒரு ஐந்தாம் இடம் குழந்தைங்களை பார்க்கலாம். ஏழாம் இடம் மனைவியை பார்க்கலாம், மனைவி அந்த மாதிரி. பதினொன்றாம் இடம் இரண்டாம் தாரத்தை பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே தத்துவ கருத்துக்கள் எல்லாமே முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. நான் சொல்கிறது எல்லாமே முன்னாடி எல்லாமே சொன்னது நம்ம கையை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறது முடிய புதுசாக எதையுமே நான் சொல்கிறதில்ல. உங்கள் கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.